ஏன் இப்போ விஜய் மேல இவ்வளவு கிரிட்டிசிசம்? ஏன் மகாபலிபுரத்துக்கு அவர் வந்து இந்த விக்டிம்ஸை கூட்டி வருகிறார்? ஏன் இவர் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய இல்லத்தில் போய் ஏன் சந்திக்கல?
அவர் ஒரு ஒரு வீட்டுக்கு போகணும்னா திண்டுக்கல் போகணும், சேலம் போகணும், திருப்பூர் போகணும். அப்போ ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பர்மிஷன் வாங்கணும். எல்லாமே உங்களுக்கு தெரியும், புரோட்டோகால் இஷ்யூஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். First point. ரெண்டாவது பாயிண்ட், பிராக்டிக்கலாவே போக முடியாது. ஏனென்றால் அங்க போனீங்கன்னா அந்த மெயின் ரோட்ல நின்னுடும், கார் ரோட்ல நிற்கும். அங்கேருந்து ஒரு அறுநூறு மீட்டர், ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நீங்க உள்ள அப்படி குறுகிய சந்துல உள்ள பூந்து போய் தான் அவங்கள பார்க்கணும். இது அவரை வச்சுட்டு பண்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடையாது. போயிட்டு சத்திரத்தை போய் கொடுக்குறாங்க அட்வான்ஸ். சாயங்காலம் அந்த சத்திரா மேனேஜர் வந்து, சார் வேற சத்திரம் பார்த்துங்கன்னு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போறாரு, திருப்பி கொடுத்துட்டாரு.
திருப்பி கொடுத்துறாரு. என்ன காரணம்? அழுத்தம்,
அதை அவர் வந்து புரிஞ்சுக்குங்க சார், அவர் வேற எதுவுமே சொல்லியா சார் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு கொடுத்துட்டு போறாரு. ஒரு பத்து பதினஞ்சு நாளா எந்த சத்திரமுமே கொடுக்கல. யார்கிட்ட போனாலும் இதுதான் இஷ்யூ. போலீஸ் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, அவங்க ஒரு சத்திரத்தை காட்டுறாங்க. காம்பவுண்ட் வாலே இல்லையா அந்த சத்திரத்துல, ரெண்டு அடிக்கு ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க.
பாதுகாப்பு குறைபாடுகள் நிறைய இருக்கு.
பயங்கர பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்ட்டாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. ரெண்டாவது சின்ன சத்திரம். ஸோ அப்போ சத்திரத்தையும் கொடுக்கல. பெரிய சத்திரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சத்திரம் இருந்துச்சு. சரி ஓகே ஃபைன், சென்னையில நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில டாப் ரெண்டு சத்திரம் உங்களுக்கே தெரியும் எந்த சத்திரங்கள் தெரியும், ஆல்ரெடி அவங்க இதுவும் நடத்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் பர்மிஷன் கேட்டோம், சார் மன்னிச்சுக்குங்க, இந்த ஈவெண்ட்டுக்கு எங்களால கொடுக்க முடியாது, தப்பராக எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது பார்க்காத இருக்கிற வரைக்கும் கெட்ட பேர், அரசியல் பண்ணலாம் கெட்ட பேர், கேரக்டர் அசாசினேஷன் சொல்லிட்டே இருப்பாங்கல்ல.
அரசியல் பண்ணலாம்.
இது எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த இஷ்யூஸ் இருக்குன்ட்டுன்னு. இப்ப என்ன தெரியுமா, அந்த நாற்பத்தோரு பேர் இறந்த குடும்பம், முப்பத்தி ஆறு குடும்பங்களை அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு உங்களால வர முடியுமா, இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கு, சாரால பார்க்கணும்னு ரொம்ப இதுல இருக்காரு. அப்ப அவர் எல்லாரையும் கேட்டுட்டு அவங்க அத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிட்டு தான், கிட்டத்தட்ட எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டு தான் அவங்க வர வைக்கிறாங்க. இப்பவும் இது ஒரு பப்ளிக் அட்ரஸிங்கோ மீட்டிங்காவோ கிடையாது. ஐ மீன் வந்து இதுவா கிடையாது. அந்த அந்த இப்ப சில பேர் நடத்துறாங்கல்ல, நாளைக்கு அந்த முப்பத்தி ஒரு முப்பத்தாறு ஃபேமிலிக்கும் தனிப்பட்ட ரூம்ஸ் புக் பண்ணிருக்காங்க.
இப்ப நாளைக்கு அங்க என்ன நடக்கும்?
ஒவ்வொரு குடும்பமும் ஒரு ஒரு ரூம்ல தங்க போறாங்க. அது எத்தனை பேரும் தெரியாது, பத்து அஞ்சு பேர் வந்தாங்கன்னா ரெண்டு ரூம், அந்த மாதிரி தனி ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ரூம் வச்சுக்கோங்க, ஒரு சூட் ரூம் அந்த சம்திங் பண்ண போறாங்க. கொடுத்துட்டு இவர் தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு ஃபேமிலி தனித்தனியா பார்த்து பேச போறாரு. Is going to spend the whole day.